அதிராம்பட்டினம் ஹனீஃப் டாக்டர் வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஐயங்கார் பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ்க்கு தான் வந்திருக்கேன். கடை ஆரம்பித்து 25 வருஷம் ஆச்சாம். அந்த 25 வருஷத்தில் ஒரு தரமான கஸ்டமர் பேஸை எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க கொடுக்குற தரமான ப்ராடக்ட்டு தான். அவங்க விற்கிற கேக்காக இருக்கட்டும், மிக்சர் வகைகளாக இருக்கட்டும், முறுக்கு, சீடை, பர்த்டே கேக்ஸு எல்லாமே வந்து நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல ஒரு குவாலிட்டியில் கிடைக்கும். இவங்க வந்து 25 வருஷத்தை எட்டி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு காரணமே இவங்களுடைய தரம் தான். இவங்ககிட்ட பர்த்டே கேக்ஸு, ஆனிவர்சரி கேக்குன்னு சொல்லிட்டு வெரைட்டிஸ் ஆஃப் கேக்ஸ் இருக்குது. மற்றபடி brownie, choco lava brownie, honey cake, முக்கியமாக அவங்களுடைய டோனட்ஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும். அப்புறம் மில்க் ஸ்வீட்ஸு, மில்க் ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் பால்கோவா, காஜு கட்லி இப்படின்னு எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, ரொம்பவே தரமாக இருக்கும். அப்புறம் இந்த ஐஸ்கிரீம் கேக்ஸு, மூஸு, முறுக்கு, அச்சு முறுக்கு, சீடை, சாக்லேட்ஸு. இந்த மிச்சர் வகைக்கு வருவோம். மிச்சர் வகையில் மணி மிக்சராக இருக்கட்டும், சிப்ஸு, முறுக்கு, இப்படி எல்லா ஒரு கார வகைகளும் நல்ல ஒரு தரமான குவாலிட்டியில் கிடைக்கும். என்னடா எல்லா கடையிலையும் கிடைக்கிறது தானே இங்கேயும் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் எல்லா கடையும் 25 வருஷமாக இல்லை. இந்த கடை ரொம்பவே தரமான குவாலிட்டியில் சூப்பராக கஸ்டமர் கொடுத்துட்டு வராங்க. இவங்க கிட்ட வெஜ் பர்கர், சிக்கன் பர்கர் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் சிக்கன் பர்கர் பற்றி கவலைப்பட வேணாம், இது 100% ஹலால். ஸோ நம்பி சாப்பிடலாம். இவங்க கிட்ட 4 விதமான பப்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. எக் பப்ஸு, சிக்கன் பப்ஸு, காளான் பப்ஸு, வெஜ் பப்ஸுன்னு சொல்லிட்டு வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் ஆர்டரின் பேரில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.